அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்கு கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான் இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான் பரந்தூர்ல பனிரண்டு ஏரியை விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான் நீங்க வல்லூர் வட்டம் இல்ல அது ஏரியா தூத்து தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன் ஏரியாவுக்கு பேரு அது லேக் ஏரியா தான் அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம் எல்லாம் கட்டிருக்கு இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும் இடிங்கன்னு சொல்லுமா சொல்லாது ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள் இங்க அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள் நமக்கு என்ற அதிகாரம் இல்ல ஆள் இல்ல குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்ல ஆனால் உங்கள் உடன்பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இத மட்டும் நீ என்னைக்கு மறந்துடுற ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வண்டி எடுத்துட்டு வருவேன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எங்க இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள் என் தம்பி தங்கச்சியல் உடனே வந்து நிற்பான் நம்மளை மீறிதான் வீடை இடிக்கணும் தொடணும் அவன் நோட்டீஸ் ஓட்டுனது ஓட்டுனதா தான் இருக்கும் ஓன்னு பண்ண முடியாது நீங்க தைரியமா மாட்டுங்க அழுவது கதறுவது கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க அதனால எதையும் சாதிக்க முடியாது நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுட்டாரு அதனால என்ன பயன் அந்த குடும்பம் நடுத்தர் நின்னு அழுகிறது நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இவர்கள் உயிருக்கு மதிப்பே தர தரமாட்டார்கள் நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்னு போராடுவோம் கைது பண்ணி போகலாம் வரலாம் அதெல்லாம் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க நீங்க நாலாயிரம் பேர் நினைக்காதீங்க நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி அழாதீங்க அடுத்து புலம்புறதை முதல்ல கைவிடுங்க உறுதியா இடிக்க முடியாது இடிக்க தொடங்க அடுத்த நொடி நாங்க நிற்ப நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க தைரியமா யார் வந்து கேட்கல கேட்க மாட்டாங்க நாங்க இருக்கோம் நான் இருக்கேன் நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க தைரியமா பல வீடுகளை இப்படிதான் இடிச்சாங்க நீங்க அமைதியா இருங்கமா பத்திரிகா பாருங்க கொஞ்சம் கேளுங்க தம்பி கேளுங்க நான் கேளுங்க ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தணும்னா ஏ நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னா இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் முடிவு தான் ஏற்கனவே இந்த இடத்தை ஆக்கிரமி இந்த இடத்தை இடமும் பட்டா பிரித்து வித்தது யாரு இந்த கட்சிக்காரர்கள் கட்சியில் இருந்த பொறுப்பில் இருந்தவர்கள் தானே தம்பி உங்ககிட்ட தான் பேசிட்டு இவங்க தானே அப்ப திடீர்னு இது ஆக்கிரமிப்பு நீடினா நாற்பது வருஷமா தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க புதிதாக யாரும் ஆக்கிரமிப்பார் ஆக்கிரமிக்காம தடுங்க இதுதான் இருக்க முடியுமே ஒழிய ஏற்கனவே வீடு கட்டி வாழ்ற பண்ணி எம்எம்டி காலனின்னு ஒண்ணு குடியிருப்பு